முருகாசரணம். காய்கறி தரமாக வாங்குவது எப்படி என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக வாழைத்தண்டு. மேல் பகுதி நார் அதிகம் இல்லாமலும் உள்ளிருக்கும் தண்டு பகுதி சிறுத்தும் இருப்பதாக பார்த்து வாங்க வேண்டும். இரண்டாவது வெள்ளை வெங்காயம். நசுக்கினாலே சாறு வரும்படி இருக்க வேண்டும். மூன்றாவது முருங்கைக்காய். முருங்கைக்காயை கட்டை மற்றும் ஆட்காட்டி விரல்களை பயன்படுத்தி சிறிது முறுக்கினால் எளிதாக வளைந்தால் அது நல்ல முருங்கைக்காய். நான்காவது சர்க்கரை வள்ளி கிழங்கு. உறுதியான கிழங்கு இனிக்கும். அடிபட்டு கருப்பாக இருந்தால் கசக்கும். நான்காவது மக்காச்சோளம். இலசுவாகவும் இல்லாமல் ரொம்பவும் முற்றாமல் மணிகளை அழுத்தி பார்த்தாலே உள்ளே இறங்காமல் இருந்தால் அது நல்ல மக்காச்சோளம். ஆறாவது தக்காளி. தக்காளி நல்ல சிவப்பில் தக்காளி இருந்தால் அதை வாங்கலாம். குறிப்பு: பெங்களூர் தக்காளி ஒரு வாரம் ஆனாலும் கெடாது இருக்கும். ஏழாவது கோவக்காய். முழுக்க பச்சையாக வாங்க வேண்டும். சிவப்பு லேசாக இருந்தாலும் வாங்க வேண்டாம். பழுத்து ருசி இல்லாமல் இருக்கும். சின்ன வெங்காயம். பழைய வெங்காயம் வாங்குவதே நல்லது. 2 பல் இருப்பதாக முத்து முத்தாக தெளிவாக இருப்பதை வாங்கவும். குடைமிளகாய். தோல் சுருங்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருப்பதை வாங்கவும். கரும் பச்சையில் வாங்க வேண்டாம். அடிபட்டிருக்கும் எல்லா நிற குடைமிளகாய்களுமே ஒரே சுவையில்தான் இருக்கும். காலிஃப்ளவர். பூக்களிடையே இடைவெளி இல்லாமல் அடர்த்தியாக காம்பு தடினமாக இல்லாமல் வாங்கவும். 11வது மாங்காய். தேங்காயை காதருகே வைத்து தட்டி பார்ப்பது போல் மாங்காயும் தட்டி பார்க்கவும். சப்தம் வரும். அத்தகைய மாங்காயில் கொட்டை சிறிதாக இருக்கும். 12வது பீர்க்கங்காய். நார்ச்சத்து உள்ள மிக நல்ல காய் இது. அடிப்பகுதி குண்டாக இல்லாமல் காய் முழுவதும் ஒரே சைஸில் இருக்குமாறு பார்த்து வாங்குவது நல்லது. 13வது பரங்கிக்காய். கொட்டைகள் முற்றியதாக வாங்கவும். 14வது புடலங்காய். கெட்டியாக வாங்கவும். அப்போதுதான் விதைப்பகுதி குறைவாக சதைப்பகுதி அதிகமாக இருக்கும். 15வது உருளைக்கிழங்கு. முளைவிடாமல் பச்சை நரம்பு ஓடாமல் கீறினாலே தோல் உதிர்ந்து பெயர்ந்து வர வேண்டும். 16வது கருணைக்கிழங்கு. முழுதாக வாங்கும்போது பெரிதாக பார்த்து வாங்குவது நல்லது. வெட்டிய கிழங்கை விற்றால் உள்புறம் இளம் சிவப்பு நிறத்தில் இருக்குமாறு பார்த்து வாங்கவும். 17வது சேப்பங்கிழங்கு. முளைவிட்டது போல் ஒரு முனை நீடித்திருக்கும் கிழங்கு சமையலுக்கு சுவை சேர்க்காது. உருண்டையாக பார்த்து வாங்கவும். பெரிய வெங்காயம். மேல் குடுமி பகுதியில் தண்டு பெரிதாக இல்லாமல் பார்த்து வாங்கவும். 19வது இஞ்சி. லேசாக கீறி பார்க்கும்போது தோல் பெயர்ந்து வருவது நல்லது. நார்ப்பகுதி குறைவாக இருக்கும். 20வது கத்தரிக்காய். தோல் சாஃப்டாக இருப்பது போல் பார்த்து வாங்கவும். 21 சுரக்காய். நகத்தால் அழுத்தினால் நகம் உள்ளே இறங்க வேண்டும். அப்போதுதான் இலசு என்ற அர்த்தம்.
22 பூண்டு. பல் பல்லாக வெளியே தெரிவது நல்லது, வாங்கலாம். 23வது பீன்ஸ். பீன்ஸில் நார் அதிகம். புஷ் பீன்ஸில் நார் இருக்காது. தோல் சாஃப்டாக இருந்தால் சுவை அதிகமாயிருக்கும். 24வது அவரை. தொட்டு பார்த்து விதைகள் பெரிதாக இருக்கும் காய்களை தவிர்ப்பது நல்லது. இலசாக வாங்கினால் நார் அதிகம் இருக்காது. 25வது பாவக்காய். பெரிய பாகக்காயில் உருண்டையை விட தட்டையாய் நீண்ட காய் நல்லது. 26 வாழைப்பூ. மேலிதழை விரித்து பூக்கள் கருப்பாகாமல் வெளிர் நிறத்தில் இருக்கிறதா என பார்க்கவும். அப்படி இருந்தால் ஃப்ரெஷ் காய் என்று அர்த்தம். 27வது மொச்சை. கொட்டை பெரிதாக தெரியும் காய் பார்த்து வாங்கவும். நன்றி.